அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். குறிப்பாக ஏப்ரல் இரண்டு மிக முக்கியமான நாள். இன்று இரவு அடுத்தடுத்து எந்தெந்த நாடுகளுக்கு வரி விதிக்க போகிறாங்க அப்படின்றது அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அமெரிக்கா. அதனால் எல்லா நாடுகளுமே தயார் பொசிஷனில் தான் இருக்காங்க. அதனால் நம்ம இந்தியானுடைய நிலைமை என்ன, இந்தியா மீது அவங்க வரி விதிப்பதற்கு இந்தியா நாங்கள் பதில் நடவடிக்கை எடுக்க போகிறோம், ஆல்மோஸ்ட் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், ஒரு சில வரிகளை குறைக்கிறேன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட இருக்கிற உண்மை நிலவரம் என்ன, அதை பற்றின முழுமையான ஒரு தகவலும் ஒரு முழுமையான தொகுப்பாகவும் பார்த்துடலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அங்கே உக்ரைனில் என்ன நடந்தது, ப்ளஸ் ரஷ்யாவில் நடக்கிற நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு பெரிய தொகுப்பாக சிறிய வீடியோவை பார்த்துடலாம். நம்ம டைலாக் நல்லா இருக்குல்ல? சரி, வீடியோக்கள் பார்த்தோம்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் இப்போ உலகம் முழுவதும் வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு, நாங்கள் இறக்குமதி வாங்கணும் அப்படின்னா ஒரு பொருளை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணாலும் எங்களுடைய சராசரி வரி பார்த்தோம்னா மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் இருக்குது. அதே எங்கள் பொருளை நீங்கள் எந்த நாடு இறக்குமதி பண்ணாலுமே சராசரியாக பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் வரி போடுறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம், எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்றாரு ட்ரம்ப் அவர்கள். அதாவது நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, அமெரிக்கா வைக்கிற ஒரு குற்றச்சாட்டை குறிப்பாக இந்தியா தான் அதிகமான வரி விதிக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிற விஷயங்களை ஒரு சில வரைபடங்களோடு உங்ககிட்ட நான் விளக்கணும்னு விரும்புகிறேன். மொதல் வரைபடம் இருக்கு இல்லையா, இது வந்து உலகளாவிய அளவில் அமெரிக்கானுடைய ப்ராடக்ட்டுக்கு விதிக்கப்படுகிற வரி. அதாவது இந்தியா இறக்குமதி வரி எவ்வளோ விதிக்கிறாங்க ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஆவரேஜாக போட்டிருக்காங்க. இந்தியா இறக்குமதி வரி வந்து பதினேழு பர்சன்ட் போட்டிருக்காங்க. பிரேசில் அடுத்து பதினொன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட், தென்னாப்பிரிக்கா ஏழு புள்ளி ஆறு, சீனா ஏழு புள்ளி அஞ்சு, மெக்சிகோ ஆறு புள்ளி எட்டு, ரஷ்யா அஞ்சு ஆறு புள்ளி ஆறு, ஐரோப்பா அஞ்சு, கனடா மூணு புள்ளி எட்டு, பிரிட்டன் மூணு புள்ளி எட்டு, ஜப்பான் மூணு புள்ளி ஏழு, அமெரிக்கா மூணு புள்ளி மூணு. இதில் ஏன் அமெரிக்கா இருக்குன்னா ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு நாடும் இறக்குமதி வரி எவ்வளோ விதிக்கிறாங்கன்றது தான். அந்த அமெரிக்கா மட்டும் இல்லாமல் எல்லா பொருளுக்கும் சேர்த்து இறக்குமதி வரி அதிகமாக விதிக்கப்படுகிறது ஒரு நாடு எது என்றால் அது இந்தியா மட்டும்தான். அது அமெரிக்கா ப்ராடக்ட் மட்டும் இல்லை, மற்ற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம தான் டாப்பில் இருக்கோம் நம்ம. ஒரு இரண்டாவது, வேளாண் வேளாண் அல்லாத பொருட்களுக்கு எந்த நாடு அதிகமாக வரி விதிக்கிறாங்கன்னா வேளாண் அல்லாத பொருட்களுக்கு இந்தியா பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டு, வேளாண் பொருட்களுக்கு முப்பத்தொம்போது பர்சன்ட் வரி. கனடா ரெண்டு பர்சன்ட் விதிக்கிறாங்க, வேளாண் பொருட்களுக்கு நாற்பது பதினாலு புள்ளி எட்டு பர்சன்ட். சீனா வந்து ஆறு புள்ளி நாலு, அப்புறம் வந்து இவங்க வேளாண் பொருட்களுக்கு வந்து ப பதினாலு, ஜப்பான் ரெண்டு புள்ளி நாலு, பன்னெண்டு புள்ளி இரண்டு. கடைசியில் நம்ம அப்படியே நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா அமெரிக்கா மூணு புள்ளி ஒன்று, வேளாண் அல்லாத பொருட்களுக்கு அஞ்சு, பிரேசில் மட்டும்தான் வேளாண் அல்லாத பொருட்களுக்கு பதினேழு புள்ளி இரண்டு, இதுலேயும் இந்தியா அதிகமான வரி விதிக்கப்படுகிறது. மூன்றாவது விஷயம் என்ன, இறக்குமதிகள் மீது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய சராசரி விஷயங்களை நம்ம பார்த்துடலாம்.
அமெரிக்கா சராசரியாக எவ்வளோ வரி விதிக்கிறாங்க? பானங்களுக்கும் புகையிலைக்கும் பதினேழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நீல கலர், நம்ம எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கிறோம். அதாவது அமெரிக்கா வரியும் நம்ம வரியும் கம்பேர் பண்ணும்போது எண்ணெய் வித்து கொழுப்பு மற்றும் எண்ணெய்களுக்கு ஏழு புள்ளி ஒரு பர்சன்ட் அமெரிக்கா விதிக்கிறாங்க, நம்ம அறுபது புள்ளி ஒரு பர்சன்ட் விதிக்கிறோம். இனிப்பு பண்டங்களுக்கு நம்ம அவங்க அமெரிக்கா பன்னெண்டு புள்ளி ரெண்டு, நம்ம ஐம்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு. பருப்பு வகைகள் அமெரிக்கா ரெண்டு புள்ளி எட்டு, நம்ம முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு. பால் பொருட்களுக்கு நான் அவங்க அமெரிக்கா பதினேழு, இந்தியா முப்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு. இந்த மாதிரி எல்லா வரிகளும் அமெரிக்காவோட நம்ம அதிகமாக தான் விதிக்கிறோம். குறிப்பாக கனிமங்கள் உலோகங்களுக்கு அவங்க வரியே இல்லை. போக்குவரத்து மற்றும் உபகரணங்களுக்கு ஏன்னா அமெரிக்கா வளர்ந்த நாடுன்றதுனால வரி இல்லை, நம்ம பட் அதிகமான வரி விதிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. பற்றாக்குறை, வர்த்தக பற்றாக்குறை அமெரிக்கா கிட்ட நம்ம அதிகமான ஏற்றுமதி பண்ணிட்டு அமெரிக்கா கிட்ட இருந்து குறைந்த இறக்குமதி பண்ணுற நாடுகள்லாம் எதுன்னா ஃபஸ்ட்டு சீனா இருபத்தி நாலு புள்ளி ஒன்று வர்த்தக பற்றாக்குறை. அதாவது அதிகமாக அமெரிக்கிட்ட ஏற்றுமதி பண்ணிட்டு குறைவாக அவங்க கிட்ட இருந்து வாங்குறது. அடுத்து மெக்சிகோ பதிமூணு புள்ளி ஆறு, வியட்நாம் பத்து, ஜெர்மனி ஆறு புள்ளி எட்டு, அயர்லாந்து ஆறு புள்ளி ஏழு, கனடா அஞ்சு புள்ளி ஆறு, ஜப்பான் அஞ்சு புள்ளி ஆறு, தென்கொரியா அஞ்சு புள்ளி நாலு, இந்தியா மூணு புள்ளி எட்டு, தாய்லாந்து வந்து மூணு புள்ளி ஏழு. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பெரிய அளவுக்கு அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை நம்மளால் உணர முடியுது. குறிப்பாக இந்தியா அதிகமான வரி விதிக்கிறது உணர முடியுது. அதனால தான் அமெரிக்கா திருப்பி திருப்பி சொல்லப்படுகிற விஷயங்கள் என்னென்னா, ஏற்றுமதி நீங்கள் பண்ணுற அளவுக்கு எங்ககிட்ட நீங்கள் இறக்குமதி பண்ணுறதில்ல, இறக்குமதி பண்ணாலுமே நீங்கள் அதிகமான அளவுக்கு வரி விதிக்கிறீங்க, அதனால் நாங்கள் ஈக்குவல் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். பதிலுக்கு பதில் தான், நீங்கள் எவ்வளோ வரி விதிக்கிறீங்களோ நாங்கள் அவ்வளோதான் விதிக்க நினைக்கிறோம், எல்லா நாடுகளுக்கும் ஒன்று தான், மற்றபடி எங்களுக்கு இவங்க அவங்கெல்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு ஒரு தார்மீக பொறுப்பை வந்து முன் வைக்கிறாங்க. அது அந்தந்த நாடுகள் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியும், உடனே ஓடி வந்து ஒரே மாதத்துக்குள்ளலாம் பண்ண முடியாதுன்றாங்க. பட்டு அமெரிக்கா அவங்கள எப்படி எங்கள் வழி கொண்டு வர முடியுமோ கொண்டு வர முடியுன்றனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை. இவ்வளோ பிரச்சனைக்கான காரணமும் இந்தியா வர்த்தக பற்றாக்குறைக்கான காரணம், அதாவது நம்ம அதிகமாக அவங்க எப்படி ஏற்றுமதி பண்ணிட்டு நம்ம எப்படி குறைவாக வாங்குறோம் அப்படின்னா, நம்ம மேக்சிமம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறது ஒன்று மருந்து பொருட்கள் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மில்லியன் அளவுக்கு பண்ணுறோம். அடுத்து வைரம், தீட்டப்பட்ட வைரம் இருக்கு இல்லையா, அதை வந்து ரஷ்யா கிட்டேருந்து நம்ம இறக்குமதி பண்ணிட்டு நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் போன் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். அசம்பிள் பண்ணுற யூனிட்லாம் சொல்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் இனி எந்தெந்த நாடுகளுக்கு எந்த அளவுக்கான வரிகள் விதிக்க போகும்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, அமெரிக்கா மற்ற எல்லா நாடை விட அவங்க குறைவாக வரி விதிக்கிறாங்கன்னா அவங்க வளர்ந்த நாடுகள், அதனால் விதிக்கிறாங்க. மற்ற நாடுகள் வளரும் நாடுகள் இந்த மாதிரி விதிப்பாங்க. அவங்க எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்கன்றத பார்த்தலாம். அதை தாண்டி முக்கிய விஷயம் என்ன, இப்போ அமெரிக்கா எல்லாமே எதிரி நாடாக பார்க்க ஆரம்பிச்சதுனால யூகே வந்து கனடாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, வாங்க நம்ம ஒருங்கிணைந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு கனடா நாங்கள் வரோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே யூகே France, Italy, ah U K, Japan, Italy, இந்த மூன்று நாடுகளும் இணைந்து ஒரு பெரிய ஃபைட்டர் ஜெட் ரெண்டாயிரத்தி முப்பதில் உரு முப்பத்தஞ்சில் உருவாக்குற மாதிரி ஒரு திட்டத்தில் இருந்தாங்க. இப்போ அதோடு சேர்ந்து இப்போ இவங்களையும் கூப்பிட்றாங்க, வாங்க நீங்களும் கலந்துக்கோங்க அந்த புதிய ஃபைட்டர் ஜெட்டில், சிக்ஸ் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டில் நீங்கள் வந்து இணைஞ்சிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. கனடா வந்து கண்டிப்பாக நான் வரேன், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்ட்டாங்க. ஸோ ஒன்று ஜம்ப் ஆகுது. இன்னொன்று என்ன, கனடாவும் மெக்சிகோவும் இப்போ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, வாங்க வாங்க ஒருங்கிணைந்து நம்ம அமெரிக்காவை போட்டு தள்ள வேண்டியதான், வரி அவர் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வரி விதிக்கிறாங்களோ நம்ம அந்த அளவுக்கு பதிலுக்கு பதில் வரி விதிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இந்த வரி விதிப்பெல்லாம் தாண்டி நான் கூடிய விரைவில் சரி கொண்டு வர போகிறேன். அதாவது எப்படி சரி கொண்டு வர போகிறார் அப்படின்னா, இப்போ நீங்கள் பதினஞ்சு பர்சன்ட் வரினா அதே பதினஞ்சு பர்சன்ட் வரி நான், நீங்கள் எட்டு பர்சன்ட் வரினா அதே எட்டு பர்சன்ட் வரி நான், நீங்கள் ஏற்றுமதி எங்கிட்ட வாங்குறீங்களோ அதே அளவுக்கான இறக்குமதி எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் ட்ரம்ப்போட கோரிக்கை. பட் அதில் அவங்களே அடிபட்டுருவாங்க. இவங்க மட்டும் போர் விமானங்களையும் மற்ற ஆயுதங்களையும் ஓடி ஓடி வியாபாரம் பண்ணலாம், ஆனால் மற்ற நாடுகள் பண்ணக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக வச்சாங்கன்னா கரெக்டாக இருக்குமேன்னு எனக்கு தோணுச்சு. போலந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போயிட்டு, இல்லைப்பா எங்களுக்கு அமெரிக்கா தான் பெஸ்ட்டு, அதனால் நாங்கள் அமெரிக்கா கிட்ட ஒரு இரண்டு பில்லியன் ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு எட்டும் பதினாலு ஒரு பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள போகிறோன்றாங்க. இப்போ பிலிப்பைன்ஸ் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு இருபத்தி நாலாயிரத்துலேருந்து ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி அளவுக்கு ஒப்பந்தம் எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட்டை பிலிப்பைன்ஸுக்கு கொடுக்க போகிறாங்க அமெரிக்கா. அமெரிக்கா பிலிப்பைன்ஸுக்கு ஃபைட்டர் ஜெட்டு கொடுத்தாங்கன்னா சீனா கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கும், இன்னும் பிரச்சனை வந்து பெரிய லெவலில் இருக்கும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். கிரீன்லாந்துக்கான பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கிரீன்லாந்து டென்மார்க்லேருந்து ஒரு முக்கியமான மூன்று தலைவர்கள், இங்கே அமெரிக்காவிலேருந்து மிக முக்கியமான தலைவர்கள் கிரீன்லாந்தை பற்றினா முழு பேச்சுவார்த்தையும் நடத்தப்படும் சொல்கிறாங்க. ஏன் இப்படி போட்டு ப்ரெஷர் கொடுக்குறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோட்டசாமிகள்னு கேட்க வராங்களா இல்லை என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். துருக்கியினுடைய இப்போ நம்ம சிரியாவுக்கு போயிட்டோம், அங்கேருந்து நேராக ஃப்ளைட்டு பிடிச்சி சிரியாவுக்கு வந்துடலாம். துருக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பால்மியாராவுக்கு கீழே டி ஃபோர் விமான நிலையம், விமான நிலையம்னு இல்லை, அது வந்து ஒரு பேஸ் இருக்குது. அதை வந்து துருக்கியினுடைய விமான தளவாடங்களாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. டி ஃபோர் நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, அதுக்கு கீழே. அதனால் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி காலையில் வந்து இறங்கிருச்சுங்க ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக. S four hundred, Azar O, O plus surface air missiles வந்து ஒன்று ஒன்றா வந்து இறங்கிட்டு இருக்கு. அதுக்கான வீடியோ பதிவு கூட நிறைய வந்திருக்கிறது. ஸோ இனி இஸ்ரேல் தாக்கல் நடத்தாங்கன்னா நான் பதில் தாக்கல் நடத்த போகிறோன்றாங்களா, அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் தாக்கல் நடத்த போகிறாங்களா இல்லை பதற்றங்கள் வரப்போதான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து எமினி அவதிகள் கிட்ட போனோம் அப்படின்னா, எமினி அவதிகள் மறுபடியும் கிளைம் பண்ணியிருக்காங்க, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொடர்ந்து நாங்கள் அமெரிக்காவுடைய போர் கப்பல்களை தாக்கல் நடத்தி கொண்டு இருக்கிறோம் ஐயா, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்தான் விட மாட்டோம், முடிச்ச தள்ளிடுவோன்றாங்க. அமெரிக்கா தரப்பில் நாங்களும் முடிச்சுட்டு இருக்கிறோம் அவதிகளை அப்படின்னு அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இது கடந்த இரண்டு நாட்களாக மார்ச் முப்பத்தொன்று ஏப்ரல் ஒன்று இந்த பச்சை கலர் இருக்குல்ல, அது மட்டும்தான் அவதிகளோட ஏரியா. இப்போதைக்கு நாங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கிறோம்.
நாங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கேருந்து நீட்டாக ஃப்ளைட்டை பிடிச்சி நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். அடுத்து ரஷ்யாவுடைய தகவல். புடின் அவர்கள் வந்து ஒரு லார்ஜஸ்ட் மிலிட்ரி டிராஃப்ட்டுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்கார். ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள் இருந்து ஒரு ரெண்டு லட்சம் மக்களை இப்போ அவசர அவசரமாக போருக்கான ஆயத்த சூழலில் ஈடுபடுங்க, சீக்கிரமாக மக்களை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த அமைதி பேச்சுவார்த்தை தொடங்கி இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே கடந்த அமைதி பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, இந்த ஷார்ட் கேப்பில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கைடட் பாம்ஸ் வந்து உக்ரைன் மீது போட்டிருக்காங்களாம். இன்னும் எவ்வளோ போட போகிறாங்கன்னு தெரியல. தலைவர் இதில் வேற ஆளுங்களை வேற சேர்த்திட்டு இருக்கிறாரு. இன்னும் என்ன நடக்க போதோ தெரியலன்றாங்க. ஏற்கனவே சும்மாவே இங்கே ஐரோப்பா நாடுகள் வந்து அலே எலே தூங்குறீங்களே, எழுங்களே எழுங்களே வாங்களே, அமெரிக்கா அடிக்க போலாங்களே அப்படின்னு அவங்க ஒரு லே போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா லிதுவேனியா போனது எல்லாம் எல்லா பக்கத்துலையுமே பயங்கரமாக இருக்கிறாங்க. இப்போ உக்ரைன் வேற இந்த தகவலை கொடுத்து பாருங்க அமெரிக்கா தயாராக்குறான்றாங்க. ஆனால் இவங்க உளவு தகவல் தான் ப்ளஸ் யூகேனுடைய உளவு தகவல் கிட்ட அவங்க கிட்ட போய் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க இப்படின்னு சொல்லுவாங்க, ரஷ்யா கிட்ட ஆயுதம் இல்லை, அதனால் ட்ரம்ப் அவர்கள் என்ன கேட்டாலும் அவர் ஒத்துக்குவார், அதனால தான் அவர் அமைதி விரும்புகிறேன்னு சீக்கிரமாக ஒத்துக்கிட்டாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டு அவங்க ஆதாயம் ஆயுதமே இல்லாமல் இந்த இந்த பட்டாசுலாம் இருக்குல்ல, இந்த திரி வச்சா ஒவ்வொரு பட்டாசா சிங்கிள் சிங்கிள் பட்டாசா இருக்குல்ல, அதை கொளுத்தி கொளுத்தி இப்போ எல்லையிலேருந்து இப்படி தூக்கி போடுவாங்க. அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க ரஷ்யான்றாங்க. இப்போ நம்ம பசங்கள்லாம் தீபாவளியில் இப்படி தான் பட்டாசு போட்டு விளையாடுவாங்க. இந்த சிங்கிள் பட்டாசு திரி என்ன பண்ண அப்படி போட்டு அப்படி தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எல்லை பகுதியில் நின்று நின்று தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஏதுங்க ஆயுதம் அப்படின்னு புட்டனோவும் யூகே இருபத்தி மூணாம் புலிகேசி டீமும் இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாங்க. எனக்கு இப்போ அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன் நான். இலே நீங்கள் தான் லே இப்படி சொன்னீங்களே, ஆயுதமே இல்லைன்னு சொல்கிறீங்களே, திடீர்னு அங்கே ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பேர் தயாராக இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உக்ரைன் போச்சு, அவ்வளோதான், அடுத்தது ஐரோப்பா நாடுங்களே நீங்கள் முடிக்க போகிறீங்க உங்கள் கதையை, சீக்கிரம் வந்து எங்களுக்கு ஆயுதங்கள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதில் எந்த கதையை நம்ம முழுசாக நம்புறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். உக்ரைன் மக்கள்கிட்ட ஒரு ஓட்டெடுப்பு நடத்தினாங்களாம், ட்ரம்ப்போட செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய மக்கள் வந்து ட்ரம்ப் ஒரு பேட் பாய்ஸ் பேட் கை, எழுபத்தி மூணு பர்சன்ட் வந்து ட்ரம்ப் வந்து பேட் கைன்ட்டாங்களாம். இல்லை, எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு பத்து லட்சம் கோடிக்கு மேலே, பத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் கோடி இந்திய மதிப்பில் நினச்சி பாருங்கள், ஒரு மாநிலத்தையே கட்டி ஆண்டலாம். ம் அவ்வளோ பணத்தை நீங்கள் வாங்கிட்டு திருப்பி கேட்டால் நீங்கள் வந்து டொனேஷனாக கொடுத்தீங்க, இப்போ வந்து மினரல் டீலு கேட்குறீங்கன்றீங்க. கேட்டால் திருப்பி கேட்குறவங்க இப்போ கெட்டவங்க. இது எப்படி இருக்குன்னா, காசை ஒருத்தர் கொடுத்துட்டு ஏப்பா என் என் முதலையாவது கொடுப்பா, இல்லைன்னா உனக்கு ஏதாவது அதுக்கு தேடுற மாதிரி சொத்தை கொடுப்பா அப்படின்னு கேட்டால் நீ கெட்டவனாயிடுற. இல்லை அவ்வளோ பணத்தையும் நீங்கள் சும்மா தான் கொடுத்தீங்கன்னா யாருப்பா சேர்த்துப்பாங்க? இல்லை நீங்களே நினச்சி பாருங்க. இப்போ உங்களுக்கு ட்ரம்ப் கெட்டவங்களா தெரியுறாங்க. அதை வாங்கும் போதே நீங்கள் திங்க் பண்ணியிருக்கணும்.
இந்த போர் ஆரம்பிக்கும் போதே இந்த அளவுக்கான செலவுகள் வரும், திடீர்னு நாளைக்கு கேட்டால் நம்மளால கொடுக்க முடியுமா முடியாதா, யார் இந்த உலகத்துல சும்மா கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு ஆதாயம் இல்லாமல் யாருமே இந்த உலகத்துல கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால நம்ம தான் சாமி கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கணும். ஏன்னா ஒரு அதிபராக வரப்போறவர் கொஞ்சம் துக்குளோண்டு நாலேஜை வச்சுக்கிட்டு ஆண்டுட்டு இருந்தால் அப்பெல்லாம் செட் ஆகாது. பரந்த விசாலமாக அடுத்த ஐம்பது வருஷம் அடுத்த இருபது வருஷத்துக்கு என்ன நடக்கும்ன்றதை திங்க் பண்ணிட்டு வந்திருந்தாங்கன்னா சரியாக இருந்திருக்குமோன்னு எனக்குள்ள தோணுச்சு. அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய சண்டையெல்லாம் பார்த்தா எப்படி நடக்குதுன்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, மேலேருந்து கீழே வரைக்குமே பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைகொண்டு தான் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. அந்த பெல்க்ரோட் ரீஜியன் இருக்கு இல்லையா, அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீல கலர் ரஷ்யா வசம், ரஷ்யா உக்ரைன் வசம் இருக்கிறது. லைட்டாக காக்கி கலர் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து ரஷ்யா ரீடேக் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில முன்பகுதியில் மறுபடியும் ரஷ்யா வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து அந்த இடத்துல ஃபைட்டு போயிட்டு தாங்க இருக்குது அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள். இப்போ நம்ம ஃபைனலாக அந்த வீடியோ நிறைய பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எட்டு nuclear powered Yasen M class submarine maybe construct வந்து ஒத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் ஜிக்ரான் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை த பொருத்தி தாக்கல் நடத்துகிற அளவுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் ரஷ்யாவில் போயிட்டுருக்கு. மேபி அதை இந்தியாவுக்கும் பகிர்ந்தளிப்பதற்காக, அதாவது இங்கேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றிருப்பதான் ஒன்று சொல்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, வேர்ல்டு ரிச்சஸ்ட் பீப்புள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ மார்ச் மாதத்து வரைக்கும் யார் கொடுத்துருக்காங்கன்னா, எலான் மஸ்க் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் பக்கம் இருக்கிறாரு. மார்க் ஜுகர்பர்க் அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்கிறார். ஜெப் பெசாஸ் அமேசான் மூன்றாவது இடத்துல இருக்கிறார். அப்புறம் லேரி எலிசன் ஆரக்கல் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பில்லியன். ஒன்னே ஒன்று தாங்க, இந்த பெர்னார்ட் அர்னால்ட் அவங்க அதை மட்டும்தான் பிரான்ஸ், மீதி எல்லாமே டாப் பிளேஸில் எல்லாம் அமெரிக்கா மட்டும்தாங்கிறாங்க. வாரன் பஃபட்டாக இருக்கட்டும், லாரி பேஜாக இருக்கட்டும், கூகுள் நிறுவனங்கள்லேருந்து மீதி எல்லாமே அமெரிக்கா மட்டும்தாங்கிறாங்க. அதனால தான் அமெரிக்கா இந்த அளவுக்கு இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும். மெக்சிகோ தனது ஸ்கூல் எல்லாமே ஜங்க் ஃபுட்டை வந்து சேல்ஸ் பண்ணக்கூடாதுன்றது ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்களாம். ரொம்ப ரொம்ப நல்ல உத்தரவுங்க ஐயா. இந்த கடையில் நான் கூட குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனால் அந்த அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு பேக் பண்ணி விற்கிறாங்க. யார் அதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, எப்படி அதை வந்து குழந்தைங்க கையில் ரீச் ஆகுது, அதனுடைய மேனுஃபேக்சரிங் டேட் என்ன, அதனுடைய ஃபினிஷிங் டேட் என்ன, எதுவுமே இல்லை. ஆனால் பிள்ளைங்க வந்து அதை தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரியான ப்ராடக்டே நிறைய இருக்குது. அதாவது ஜங்க் ஃபுட்டுக்குன்னு எந்த அத்தாரிட்டியுமே இல்லை, திடீர் திடீர்னு வந்து விற்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தடை விதிச்சாங்கன்னா நல்லா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த பேக்கிங் எல்லாம் வந்து கரெக்டாக மேனுஃபேக்சரிங் டேட்டில் எதுவுமே அவ்வளோ ரொம்ப ரேர். ஒரு சில கடைகள்லாம் நீங்களே போய் செக் பண்ணி பாருங்கள், அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. பரவாயில்ல தான், ஓகே, நல்ல விஷயந்தான். மெக்சிகோ எடுத்திருக்காங்க. அதுவும் பள்ளிகளுக்கு வெளியில் எந்த ஜங்க் ஃபுட்டுமே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Very good. இப்போ நம்ம ஜப்பானுடைய பகீர் தகவல், சாதாரண தகவலால் மிகப்பெரிய ஒரு பகீர் தகவல். ஆல்மோஸ்ட்டு ஒரு மூணு லட்சம் மக்கள் மேலே நம்ம நேரடியாக பாதிக்க போகிறோம். நம்மளுடைய எக்கானமியை வந்து ஒன்று புள்ளி எண்பத்தொரு ட்ரில்லியன் அளவுக்கு பாதிக்கும். நிச்சயம் பெரிய பூகம்பம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, எண்பது பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மக்களே சூதானமாக இருந்துக்கோங்க. நம்ம எந்த நேரத்துலையும் நம்ம இயற்கை பேரழிவால் நம்ம வீழ்ந்து விடலாம்ன்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள்.
ஏங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு சாகிற நாள் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் நரகமாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போலாமே. திடீர்னு இப்போ நாளைக்கே பூகம்பம் வந்துடும், நம்ம செத்துருவோம் அப்படின்னா நம்ம மனசு எப்படி இருக்கும்? படபடப்பாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், ஒன்றுமே இல்லை. திடீர்னு போயிட்டாலும் சந்தோஷமாக போயிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் ஜப்பான் அரசாங்கம் இந்த பகீர் தகவலை சொல்லிட்டு சொல்கிறவங்க என்ன பகீராக இருக்கலாம், கேட்குறவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போயிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. அதுதான் டைலாக்கு திரும்பி சொல்லணும்னா வாழ்கிற நாள் சாகிற நாள் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் நரகமாக தான் இருக்கும் எப்பயுமே. அப்படி போயிட்டே இருக்கணும். அதனால தான் நித்யானந்தா நியூஸோட சொல்லி முடிக்கிறேன் நான். நித்யானந்தா அவர்கள் நேற்று இறந்து விட்டதாக அவரோட உறவுக்காரர்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு சொன்னாங்க. ஆனால் நித்யானந்தா அவர்கள் இறக்கவில்லையா, நல்ல பாதுகாப்பாக திடகாத்திரமாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் ஒரு நிமிடத்திற்கு பல மைல் வேகத்தில் ஓடுகிறார், ஆடுகிறார், பாடுகிறார், அனைத்தும் செய்கிறார் நித்யானந்தா அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நித்யானந்தா இறந்து விட்டார் என்ற செய்தி முழுக்க முழுக்க வதந்தி, வதந்திகளை நம்பி விடாதீர்கள். எங்கள் தலைவர் உங்களுக்கு தினந்தோறும் ஆசீர்வாதம் தருவான்ற செய்தியோட நான் அந்த பதிவை முடிக்க விரும்புகிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.